அரியானாவில் பாஜக ஆட்சியை மீண்டும் தக்க வைக்கும் நிலையில் ஜம்மு காஷ்மீரில் இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் நிலையில் உள்ளது. ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைகளுக்கு அண்மையில் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. இரு மாநில தேர்தல்களில் பதிவான வாக்குகள் இன்று காலை 8 மணி முதல் எண்ணப்பட்டு வருகின்றன. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்திருந்தபடியே காலை 10 மணி வரை இரண்டு மாநிலங்களிலும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் அதிக இடங்களில் முன்னிலை பெற்றிருந்தனர். எனினும் அதற்கு பின்னர் அரியானா மாநிலத்தில் காங்கிரஸை பின்னுக்கு தள்ளிவிட்டு பாஜக வேகமாக முன்னேறத் தொடங்கியது. 90 தொகுதிகள் கொண்ட அந்த மாநிலத்தில் தற்போதைய நிலவரப்படி பாஜக 48 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. காங்கிரஸ் வேட்பாளர்கள் 36 இடங்களில் முன்னிலை வகிக்கின்றனர். தனித்து போட்டியிட்ட ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காத நிலையே உள்ளது. இதன் மூலம் அரியானாவில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. அதே நேரத்தில் 90 தொகுதிகள் கொண்ட ஜம்மு காஷ்மீர் மாநில தேர்தலில் பாஜக 29 இடங்களில் மட்டுமே முன்னிலை பெற்றுள்ளது. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி 51 தொகுதிகளிலும் மக்கள் ஜனநாயக கட்சி 2 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. மக்கள் மாநாட்டு கட்சியின் முக்கிய தலைவரான உமர் அப்துல்லா தான் போட்டியிட்ட 2 தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நடைபெற்றது. 2 ஒன்றிய பிரதேசங்களாக ஜம்மு காஷ்மீர் பிரிக்கப்பட்டதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல் என்பதால் இந்த தேர்தல் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.